மீன ராசி அன்பர்கள், மீன ராசி உங்களுக்கு குரு பகவான் மிதுனத்துல வந்து உட்கார்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் பாவம். அப்ப 4ஆம் பாவத்துல வந்து உட்காரக்கூடிய குரு பகவானை என்ன சொல்றாங்க அப்படின்னு சுககுரு அப்படின்னு சொல்றாங்க. சுககுரு நிறைய சுகங்களை உங்களுக்கு கொடுக்க போறாரு. அதுல எந்த விதமான கருத்து வேறுபாடும் இல்லை. பொதுவா மீனம் ஜென்ம சனியில இருக்கீங்க. ஜென்ம சனியில இருக்கிறதுனால சனி பகவான் நிறைய வந்து இன்னல்களையும் இடையூறுகளையும் கொடுக்க தான் போறாரு. அதுலயும் எந்த விதமான கருத்து மாறுபாடும் இல்லை. இருந்தாலும் இந்த 2.5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜென்ம சனி காலகட்டத்துல ஒரு வருஷம் குரு பகவான் உங்களை காப்பாத்துறதுக்கு கைவிட மாட்டாரு அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த சுககுருவா இருந்து இவரோட பாக்குற பார்வை வந்து பாருங்க, முதல்ல 8ஆம் பாவத்தை பாக்குறாரு, துஷ்டானத்தை பாக்குறதுனால நம்ம நிறைய அசிங்கம், அவமானம், ஒரு அவசொல்லு, சமுதாயத்துல ஒரு மரியாதை இல்லாத ஒரு நிகழ்வு அப்படின்றது நிறைய மீனராசி அன்பர்களுக்கு நடந்துச்சு. ஏதோ ஒரு விதத்துல அவமானப்பட்டோம். அது பெரிய அளவிலேனும் ஆனாலும் சரி, சின்ன அளவில் ஆனாலும் சரி, அசிங்கம் அப்படின்னு ஒண்ணு வந்துச்சு பெரும்பாலான மீனராசி அன்பர்களுக்கு. அந்த அசிங்கம், அவமானம் அந்த மாதிரி ஒரு விஷயத்துல இருந்து பாருங்க, ஒரு 100 பேர் உங்களை குறை சொல்லியிருந்தாங்க அப்படின்னா ஒரு 30 பேர் சொல்லுவாங்க, அட பாவம் பாவம் எதுவுமே செய்யல, சும்மாவே பழி போட்டுட்டாங்க அப்படின்னு ஒரு 30 பேர் ஆறுதலா சொல்லக்கூடிய காலகட்டம் இந்த ஒரு வருட காலகட்டம். குரு அந்த ஆறுதலை ஏற்படுத்துவாரு. ஆறுதலான வார்த்தைகள் உங்க மனசுல ஏற்பட்ட காயத்துக்கு ஒரு மருந்தா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இது சுககுருவா இருந்து 8ஆம் பாவத்தை பாக்குறதுனால. அதே மாதிரி சுககுருவா இருந்து 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. அங்க ஜென்ம சனியா இருந்து சனி பகவான் தொழில் ஸ்தானத்தை பாக்குறாரு. 3 7 10 இல்லைங்களா? அப்ப அவர் தொழில் ஸ்தானத்தை பாக்குறதுனால தொழில பல பஞ்சாயத்துகளை அவர் ஏற்படுத்துவார். அந்த பஞ்சாயத்துகளை இவர் அழகா முடிச்சு விடுவார், பஞ்சாயத்தை கழிச்சு விட்டுருவார் அப்படின்னு சொல்லலாம் குரு பகவான் சுககுருவா இருந்து. அதுக்கப்புறம் வந்து பாருங்க, இந்த சுககுரு 12ஆம் பாவத்தை பாக்குறார். அப்ப விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால நிறைய மீனராசி அன்பர்களுக்கு வந்து பாருங்க, குடும்பத்துல சுப விரயம் அப்படின்றது இருக்கும். நிறைய பேர் வீடு வாங்குவீங்க, ஃபிளாட்ஸ் வாங்குவீங்க, ஒரு கார் வாங்குவீங்க, ஃபாரினுக்கு வந்து போவீங்க, ஒரு நிலப்புலம் வாங்குவீங்க. ஆனா என்ன, நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பெரிய லெவல்ல தயவு செஞ்சு கடன் வாங்காதீங்க. ஏன்னா நீங்க ஜென்ம சனியில இருக்கீங்க. இந்த ஒரு வருஷ காலகட்டம் இந்த குருவனோட ஒரு ஆதிக்கத்தினால, குரு நம்மளை காப்பாத்துறதுனால நிறைய மீனராசி அன்பர்கள் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, சனி நம்மளுக்கு பிரச்சனையே பண்ண மாட்டாரு அப்படின்ற மாதிரி முடிவு பண்ணிடுவாங்க. ஆனா அப்படி பண்ணாதீங்க. சனி சைலண்டா இருந்தாலும் அவர் வந்து அவருக்கான வேலையை அவர் பர்ஃபெக்டா செய்வாரு. குரு பகவான் காப்பாத்துறாருன்னு போது அமைதியா இருப்பாரு. இந்த புலி பதுங்கிறது பாயத்துக்கு அப்படிம்பாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி அமைதியா இருந்தாலும் அவர் வேலையை அவர் செஞ்சுட்டே இருப்பாரு. ஆக பெரிய லெவல்ல கடன் அப்படின்றது வேண்டாம். குரு நிறைய நல்லது செய்ய போறார். அப்ப குருவை நம்பி நீங்க இந்த ஒரு வருஷம் நிறைய நல்லது, ஒரு சுப செலவுகள் எல்லாம் செய்யறீங்க அப்படின்னாலும், கடன்லாம் வாங்குறீங்க அப்படின்னா கூட தனிநபர் கடன் தயவு செஞ்சு வாங்காதீங்க. வங்கிகள்ல வாங்கிக்கோங்க, அதுவும் அளவா கடன் வாங்கிக்கோங்க. புரியுதுங்களா? ஏன்னா சனிக்கு அப்படின்னு உரிய மரியாதையை நம்ம கொடுக்கணும், மறந்துடாதீங்க. சரி, இப்ப இந்த மாதிரி மீனராசி அன்பர்கள், உங்களுக்கு குரு பகவான் சுககுருவாக இருந்து நிறைய நல்லது செய்ய போறார். அதுல எந்த கவலையும் இல்லை, எந்த விதத்துலையும் நம்ம பயப்பட வேண்டாம். ஒரு வருஷம் குரு ஆத்மார்த்தமா சாலிடா உங்களை காப்பாற்றுவார். இருந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு முன்னாடியே நம்ம வந்து ஒரு சில கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறது நல்லது. அந்த மாதிரி மயிலை தட்சிணாமூர்த்தி கோயிலுக்கு போயிட்டு தட்சிணாமூர்த்தியை நீங்க வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது, அங்கே ஈசனை வழிபாடு பண்ணிட்டு தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணிட்டு வரீங்க அப்படின்னும் போது நிறைய நற்பலன்கள் அப்படின்றது கிடைக்கும். அதுக்கும் மேலே இப்போ வந்து பாருங்க, இந்த வருஷம் ஃபுல்லும் நாங்கள் என்னங்க வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா கால பைரவர் கோயில் போய் நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க. இந்த கால பைரவ வழிபாடு அப்படின்றது வந்து பாருங்க, வளர்பிறை அஷ்டமினாலும் பண்ணலாம், தேய்பிறை அஷ்டமினாலும் பண்ணலாம். ஆனால் பைரவர் வழிபாடு அப்படின்றது பண்ணுங்க. முடியல அப்படின்னா உங்களுக்கு என்னைக்கு நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் அமைதோ மாசத்துல ஒரு நாளானா பைரவர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, பைரவரை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சனியும் அமைதியாவான், கவலைப்படாதீங்க. ஆக இந்த ரெண்டு வழிபாடு கண்டிப்பா பண்ண மறக்காதீங்க. அதே மாதிரி எதுலேயும் நிதானம் அப்படின்றது தேவை. அவசரப்பட்டு வார்த்தையை விட வேண்டாம், அவசரப்பட்டு பெரிய லெவல்ல கடன் வாங்க வேண்டாம், அவசரப்பட்டு யாரையும் பகச்சிக்க வேண்டாம். எப்பயுமே நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலை நல்லா இருக்கு அப்படின்னும் போது நம்ம அமைதியாக தான் இருக்கணும். நேரமும் காலமும் நாளும் நட்சத்திரமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலை நல்லா இல்லை அப்படின்னும் போது இன்னும் அமைதியாக இருக்கணும். அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. வாழ்த்துக்கள்.